ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி பரத் ஊர்லேருந்து வந்திருக்காப்புல, கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காப்புல. நம்ம வீட்டுக்கு வந்துருக்காரு. ஜிங்ஜான் பாய்ஸ் கோமாளி கேங்குடைய owner.
Shinchan boys Comali gang Owner.
அதனால நம்ம வீட்டுக்கு வந்திருக்காப்புல. அதனால் இன்றைக்கி எல்லோரும் வெளில போகிறோம். எங்கே போகிறோம்னா சாப்பிட போகிறோம், பிரியாணி சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம், பிரியாணி சாப்பிட.
முபரக் பிரியாணி.
நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோம்.
நம்ம முபரக் பிரியாணி கடைக்கு சாப்பிட போகிறோம். வாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ
அந்த வீடியோ தான் இது.
இந்த வீடியோ வந்து நம்ம சேனல்லையும் வரும், நம்ம தம்பியோட சேனலில் சிங்ஜான் பாய்ஸ் கோமாளி கேங் அதுலேயும் வரும். எல்லோரும் பாருங்கள்,
வரோம், எல்லாரும் பாருங்க.
ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, பாய்.
ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு பிரியாணி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன ஹோட்டலுக்கு போகிறோம்?
ஹோட்டல் பிரியாணி முபாரக்.
என்னதோ பேர் சொன்னால் கேட்டுடுங்க. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்.
அந்த ஹோட்டலுக்கு போகிறோம்.
ஃபுல்லாக பாருங்க வீடியோ, சரியா?
ஃபுல்லாக பாருங்கள்.
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே, கிளிகளின் கூண்டுக்குள்ளே புது உலகம் பிறந்ததே.
பாருங்க, கிளம்பியாச்சு. நம்ம காரில் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம்? பிரியாணி சாப்பிட போகிறோம்.
பிரியாணி சாப்பிட
தம்பி வந்திருக்காருல, பரத் வந்திருக்காரு, அதனால பிரியாணி சாப்பிட போகிறோம். அதே ஜிங்ஜான் பாய்ஸ் கோமாளி கேங் ஓனர்.
Shinchan boys Comali gang.
அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம விஷால் பூமி ஷார்ட்ஸ்லேயும் வரும். நம்ம தம்பி பரத் சிங்ஜான் boys கோமாளி Gang அந்த சேனல்லையும் வரும்.
Shinchan boys Comali gang.
வரும்.
அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
இது எந்த இடம்? ஈசிஆர்.
ECR ECR
இப்போ நாங்கள் வந்து ஈசிஆர் ரோட்டில் இருக்கோம். இதுலேருந்து லெஃப்டாக போகணும் நம்ம.
right right right.
இப்போ நாங்கள் ரைட் சைடில் போய் 5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் ட்ராவல்.
இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் போயிடலாம்.
நாங்கள் வந்து அப்படியே பிரியாணி கடை இப்போ டெம்ட் ஆகுதுப்பா. வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன் ட்ராவல். அண்ணன் ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் இப்போ சென்னை ஈசிஆர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஈசிஆர் ரோடு தானே?
ஈசிஆர் தான், ஈசிஆர்.
ஈசிஆர். எங்கள் அண்ணி வந்து எங்களுக்கு டிப்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் இப்போ பீச்சுக்கு போக போகிறோம்.
ஒரு பிளான் சேஞ்ச், லைட்டாக ஒரு பீச்சுக்கு போயிட்டு அப்புறம் வரலாம்.
அப்புறம் வரலாம். நாங்கள் இப்போ பீச்சு கிட்ட வந்துட்டோம் நினைக்கிறேன்.
ஆமாம், அதோ தெரியுது பீச்.
இது வந்து பாலவாக்கம் பீச்.
அதோ தெரியுது பாருங்க, அந்த அத்தத்தில்.
பரத், இது வந்து பாலவாக்கம் பீச்.
பாலம்
பாலவாக்கம் பீச். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து நைட் டியூட்டிலாம் போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்காவ. சரி சாப்பிட்டா தான் கொஞ்சம் தெம்பு வரும், அப்போ தான் தம்பி கூட கொஞ்சம் நேரம் வந்து பேச முடியும்.
சாப்பிட்டா தெம்பு வராது, சாப்பிட்டா தூக்கம் தான் வரும்.
தூக்கம் வந்து வரக்கூடாது. ஆனால் எங்கள் அண்ணி வந்து வீடியோ எடுக்க வரைக்கும் ஒன்றும் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. வீடியோ எடுக்க ஆரம்பித்த பிறகு ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாங்க. இப்போ நாங்கள் பீச்சுக்கிட்ட வந்துட்டோம். வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
இப்படி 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 இந்த இதில் காமிங்கண்ணா. இதில் தான் நல்லா தெரியுது. ஆ.
சாயந்தரம் சரியான கூட்டம் ஆயிரும்.
நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். இந்த பீச்சில் பார்த்தா அலையே காணல. கன்னியாகுமரியை கம்பேர் பண்ணும்போது சின்னதாக
பேசு, பாலவாக்கம் பீச் சொல்றது.
பாலவாக்கம் பீச்சா? ஏய், இது பாலவாக்கம் பீச்சா? வந்து பாட்டு நல்லா இருக்கு. பாட்டு நல்லா இருக்கு. நைட் வந்தால் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், சாயந்தரம் வந்தோம்னா பயங்கர ரஷ் ஆயிரும். சாட்டர்டே சண்டே மதியம் நாள் வெயில் அதிகமாக இருக்கும்.
ஸோ நைட் யாராவது வந்தா
வெயில் என்ன வெயில்
A few moments later.
Friends பாருங்க, இதான் பாலவாக்கத்தில் உள்ள பிரியாணி முபரக்.
இதோ நாங்கள் வந்துட்டோம்.
நல்லா இருக்கும் பிரியாணி.
நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
நல்லா தான்.
பாருங்க, வந்துட்டோம். எங்கே வந்துட்டோம்? சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் இன்னும் சாப்பாடு வரல.
ஸோ
பஃபே தான் அதான் ரெடியாக இல்லை. ஒரு 10 நிமிஷம் ஆகும். இன்னும் 10 நிமிஷம், 10 நிமிஷம் பாலா.
10 minutes.
ஆமாம், அதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸோ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சாப்பாடு என்னென்ன சாப்பிட்றோம்னா உங்களுக்கு வீடியோவில் பாருங்கள்.
ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
10 மினிட்ஸ் ஆகும்.
பாருங்க, பஃபே ரெடி ஆகிட்டு இருக்கு.
இந்த 3 டப்பா வச்சுருக்காங்க, தெரில, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆமாம், இது வந்து பாலவாக்கத்தில் முபரக் பிரியாணி.
முபரக் பிரியாணி.
முபரக் பிரியாணி.
Cheers. Cheers. Hello, நாங்கள் இப்போ ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. பிரியாணியில் வேறு லெவல் டேஸ்ட்டு, சூப்பராக இருந்தது. இப்போ வந்து நாங்கள் முடிச்சுட்டு அடுத்து எங்கே போகிறோம்?
வீட்டுக்கு தான்.
கடை இல்லை இங்கே.
ரோஸ் மில்க் குடிக்கலான்னு பார்த்தோம், இந்த கடை இல்லையா அப்படி. சரி, நாங்கள் இப்போ வந்து நம்ம தளபதி விஜயோட வீட்டு ஃப்ரெண்டில் தான் நிற்கிறோம். நாங்கள் இப்போ அவரோட வீடை பார்க்க போகிறோம். ஆனால் அவர் தான் எங்களை பார்க்க வெளியே வர மாட்டேங்கிறாரு. ஒரு சின்ன கதவு போட்டிருக்கு, ஆனால் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த கதவு பார்த்தீங்களா, இதுதான் வீடு. ஆனால் கேட் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. So no problem.
Yes.
Hello, நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். நடக்க வச்சுட்டாவ, வீடு டே விட்டு விட்டுருக்கிறேன், நடக்க வச்சுட்டாவ.
நம்ம சாப்பிட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சு.
பாருங்க, நம்ம சேனல்லேயும் இந்த வீடியோ வரும்.
நின்றுட்டு இருக்கோம் ரெண்டு சைடில்
நம்ம தம்பி பரத்துடைய சேனல்லேயும் வீடியோ வரும்.
Shinchan boys Comali gang.
Shinchan boys கோமாளி கேங்குடைய ஓனர் பரத்.
ஓனர்.
எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. வாங்க, ஓகே, பாய் பாய்.